பண்ணலான்னு பார்க்கலாம். 2 முட்டை எடுத்து வச்சுருக்கோம். இதுக்கு தேவையான பொருள்னால் ஒரு பல்லாரி கட் பண்ணி வச்சுருக்கோம், 2 மிளகா கட் பண்ணி வச்சுருக்கோம், மல்லித்தழை, அவ்வளோதான். முட்டை எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். ஒரு வாணவில் வச்சுருக்கோம். கொஞ்சம் உள்ளே எண்ணெய் சேர்த்துக்கிடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இந்த சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் இதானோடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பல்லாரி உள்ளே சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். ஒரு மிளகாய் வெட்டி வச்சுருந்தோம் இல்லையா, நம்ம கட் பண்ணி வச்சுருந்த மிளகா உள்ளே சேர்த்துக்கிடலாம். ரொம்ப வதங்க வேண்டாம். நம்ம வீட்டில் இருக்க வச்சு எக் ஃப்ரை ரைஸ் நம்ம ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். ஓகேவா? இதில் வத்தப்பொடி, மல்லிப்பொடி, மஞ்சப்பொடி, கரம் மசாலா வச்சுருக்கோம். உள்ளே சேர்த்துக்க மசாலாலாம் உள்ளே சேர்த்துக்கிடலாம். மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க எக்கை உள்ளே சேர்த்துக்கிடலாம். ஓகேவா? இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கிடலாம். முட்டை போட்டோடனே மிக்ஸ் பண்ணக்கூடாது. கொஞ்சம் நேரம் கழித்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போது இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆயிடுச்சு. ஓகேவா? இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆன உடனே நம்ம ஏற்கனவே வடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சாதத்தை உள்ளே சேர்த்து அதையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரைஸு ரெடி ஆகிட்ட ஃப்ரை ரைஸு. மேலால் மல்லித்தழை அப்படியே தூவிக்கிடலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய ஃப்ரை ரைஸ் ரெடி ஆயிட்டு. ஓகேவா? நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? மேட்டாப்பில் லைட்டாக நெய் ஊற்றினா ஊற்றிக்கோங்க. முடிஞ்சுச்சு, நம்மளுடைய சாப்பாடு ரெடி ஆகிட்டு. டக்குன்னு 10 நிமிஷத்தில் இந்த டிஃபனை ரெடி பண்ணி நல்லா லஞ்ச் ரெடி பண்ணி கொடுத்துடலாம். Thank you for வாட்சிங்.